வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி, அதாவது NPP அரசின் பெரும் வெற்றி ஒரு துவேச அலையை ஏற்படுத்தி இருக்கிறதா, அல்லது NPP அரசு வெல்லும் வரையும் கூறிய அந்த துவேசம் இல்லாத ஒற்றுமையான நாட்டை கட்டியெழுப்புவதற்கு முயல்கிறார்களா, அல்லது துவேசத்தை கூட்டுகின்ற வகையிலே வேறும் பிற சக்திகள் இயங்குகின்றனவா, அல்லது தமிழ் தரப்பிலே இஸ்லாமிய தரப்பிலே இந்த துவேஷங்கள் தூண்டப்படுகின்றனவா? ஆம், பாருங்கள், அலசலாம். அதற்கு முன்பாக எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்திகள் கிடைக்கும். எமது முகநூலையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். தொடர்ந்தும் செய்திக்குள் செல்வோம். ஆம், NPP அரசு அமைதியாக தன்னுடைய வெற்றியை, தன்னுடைய அந்த வெற்றிக்கனியை கையிலே பறித்து எடுத்திருந்தது. ஒரு வெற்றியல்ல, பல வெற்றியாக அது அடுத்தடுத்து நிகழ்ந்தது. இலங்கையில் இருக்கின்ற மூவின மக்கள், அதாவது சிங்களவர்கள், தமிழர்கள், இஸ்லாமியர்கள் என்று பார்க்கின்ற பொழுது அந்த அனைத்து மக்களிற்கும் அவர்களுடைய கண் விழிகள் ஆகாயத்தை தொடுகின்ற அளவிற்கு, விரிகின்ற அளவிற்கு விரிந்து ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே மூவர் பாராளுமன்றத்திற்கு சென்றிருந்தார்கள். அந்த மூவரும் யாழ்ப்பாண மக்களாலேயே பெரும் பிரபல்யம் இல்லாதவர்களாக இருந்தார்கள். அது எப்படி ஆகிற்று என்று பலர் விவாதித்தார்கள், பலர் ஆராய்ந்தார்கள். எங்களை பொறுத்தவரையில் அது பார்க்கின்ற பொழுது அந்த மூவருடைய வெற்றி அது அல்ல, NPP அரசினுடையதும், அதாவது NPP கட்சியினுடையதும், அதே வழியில் அனுராவுக்கும் கிடைத்த வெற்றி அந்த நம்பிக்கை, அதாவது தமிழ் தரப்பிலே தமிழ் அரசியல்வாதிகளிலே அதிருப்தி ஏற்பட்டதன் காரணத்தினால்தான், அது தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், முன்னணி கட்சியாக இருக்கட்டும், EPDP இருக்கட்டும், அது யாராக இருந்தாலும் அவர்களுடைய அதிருப்தி, அவர்களுடைய ஏமாற்றம், அவர்களுடைய பெற்ற ஏமாற்றம் தான் தமிழ் மக்கள் இவர்களை ஆதரித்து ஒரு பரீட்சார்த்தமாக இவர்களை வெல்ல வைத்தார்கள். சரி, அவர்கள் வென்றார்கள். வென்றதன் பிற்பாடு ஓரளவிற்கு வென்ற உடனேயே அனைத்து கட்சியும், அனைத்து தமிழ் கட்சியும், ஸ்ரீதரன் உட்பட, டக்ளஸ் தேவானந்தா உட்பட அனைவரும் போய் தாங்களாக சந்தித்து அவர்களை வாழ்த்தி கட்டி அணைத்து பல விடயங்களை செய்தார்கள். நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது சர்ச்சையாகவும் பேசப்பட்டது. ஸ்ரீதரன் அவர்கள் போய் சென்று வந்தது பார் லைசன்ஸ் பிரச்சனைக்காகவும், மற்றும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சாதாரணமாகவே யார் வெல்கிறார்களோ அவர்களுடைய பக்கத்திலே அவர் நிற்பவர் என்ற ஒரு காரணத்தை வைத்து டக்ளஸ் ரணிலாக இருந்தார் ரணில், மைத்திரியாக இருந்தார் மைத்திரி, அல்லது ராஜபக்சவாக இருந்தார் ராஜபக்ச பக்கத்தில் நிற்பவர், அவருடைய அந்த கொள்கையை வைத்திருக்கிறார். அதாவது தொண்டமான் எப்படி கொள்கையை வைத்திருந்தாரோ அப்படியான கொள்கையை வைத்திருக்கிறார். மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக என்ற தொனியிலே அவரும் அவர்களோடு இருந்தால், ஆனால் அதன் பிற்பாடு சற்று மாற மாற அடுத்த தேர்தல் ஒவ்வொரு தேர்தலும் வருகின்ற பொழுது, அதாவது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிற்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் பல விடயங்கள் நடைபெற்று முடிந்தன. அதிலே அர்ச்சுனா அவர்களுடைய அடிதடிகள், ஸ்ரீதரன் அவர்களுடைய பிரச்சனைகள், டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய பிரச்சனை என்று பல விடயங்களை அதேபோல முன்னணி கட்சியிலே கஜேந்திரகுமார் அவர்களுடைய அடிதடிகள் என்று இடையிலே பல தையிட்டி பிரச்சனையை முன்வைத்தார்கள். அது செய்யவில்லை, NPP கட்சி கூறியது செய்யவில்லை அப்படின்னு பல குற்றங்கள் சுமத்தப்பட்டன. பாராளுமன்றத்திலே விவாதங்கள், விதண்டாவாதங்கள் என்று பல, அதாவது NPP கட்சியில் உள்ளவர்களும் அதிலே குறிப்பாக NPP கட்சியிலே சந்திரசேகர் அவர்கள்தான் அதிகமாக பாராளுமன்றத்திலே அர்ச்சுனாவோடு அடிபடுவதும் பிரச்சனைப்படுவதுமாக இருந்தார்கள். ஆனால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக இங்கே பார்க்கின்ற பொழுது துவேசம் தூண்டப்படுகிறதா, அதாவது துவேசம் தூண்டப்படுகிறதா என்று பார்க்கின்ற பொழுது, அதாவது துவேசம் தூண்டப்படுகிறது என்று ஒரு சிலர் கூறுகிறார்கள். எங்களை பொறுத்தவரையில் துவேசத்தை தூண்டுபவர்கள் அவர்கள் NPP கட்சி மாத்திரமல்ல, தமிழ் தரப்பும் தான். தமிழ் தரப்பை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். சுகாசி எடுத்துக்கொள்கின்ற பொழுது அந்த ஜெட்டி ஜட்டி பிரச்சனை அது உண்மையிலேயே ஒரு பிரதேச மொழி, அதாவது மலையகத்து மொழி, அப்படியான மொழி. அவர் ஆங்கிலம் தெரியாதவரும் அல்ல. அதாவது ஜெட்டி என்பதை அவர் ஜட்டி அன்று அவருடைய உச்சரிப்பிலே, ப்ரொனன்சியேஷன், அந்த உச்சரிப்பிலே மாறி வந்து அதை தூக்கி வைத்துக் கொண்டு ஒரு படித்த ஒரு பட்டதாரி, அதை விட ஒரு சட்டத்தரணியாக இருப்பவர் விதண்டாவாதமாக அதை கேலி செய்து கிண்டல் செய்து, இந்த கேலி கிண்டல் தான் சந்திரசேகர் அவர்களையும் இளங்குமரன் அவர்களையும் மற்றவர்களையும் கேலி செய்து, அது தமிழ் தரப்பு அர்ச்சுனாவாக இருந்தாலும் சரி, சுகாசாக இருந்தாலும் சரி, ஸ்ரீதரனாக இருந்தாலும் சரி, கஜேந்திரகுமாராக இருந்தாலும் சரி, அதிகமாக ஸ்ரீதரன், அதிகமாக அர்ச்சுனா அவர்கள் தான் இதனை கேலி கிண்டல் செய்து, உண்மையிலேயே தெரியும் அவர்கள் தவறு விடவில்லை என்று. இளங்குமரன் அவர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர் அந்த மாவட்டம் மற்றும் ஊர்களை இணைத்து பேசினார். ஊருக்குள் மாவட்டம் இருக்கிறது, மாவட்டத்திற்கு ஊர் இருக்கிறது, யாழ் மாவட்டம் இல்லை, அங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது. அதை விட அவர் அந்த இலங்கையினுடைய சனத்தொகையை கோடிக்கு பதிலாக இலட்சத்தை கூறிவிட்டார். அது மாறி கூறப்பட்டவர், தெரியாமல் இல்லை, மாறி கூட. இது அர்ச்சுனாவிற்கும் தெரியும், ஸ்ரீதரனுக்கும் தெரியும், சுகாசுக்கும் தெரியும், அனைவருக்கும் தெரியும். தெரிந்தும் கூட அவர்களும் அவர்களுடைய வாள்களும், அவர்களுக்கு பின்னால் தொங்கிக் கொண்டிருக்கின்ற வாள்களும் தான் இதை மிகைப்படுத்தி நக்கல், கேலி, கிண்டல். முதலிலே நாங்கள் ஒரு முகநூலை அதாவது வைத்திருப்பவர்களுடைய அவர்களுடைய எழுத்துக்களை பார்க்க வேண்டும், அவர்களுடைய பதிவுகளை பார்க்க வேண்டும். அவர்கள் இடுகின்ற ஒவ்வொரு கருத்துக்களையும் அது நாகரீகமற்ற முறையிலும் கொச்சைப்படுத்துகின்ற வகையிலும் ஒரு ஒற்றை வார்த்தை பேசுகின்ற அளவிலும், அதை விட ஒரு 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 மற்றவர்களை கேலி கிண்டல் செய்து செய்கின்ற ஒரு படித்த மனிதருக்கு அது அழகல்ல. கேலி கிண்டல் என்பது நண்பர்களுக்கு இடையே நாங்கள் அளவலாவுகின்ற பொழுது பேசப்படுகின்ற விடயம். இதை பொது வெளிகளிலே பேசுகின்ற பொழுது அங்கே யாருடைய மரியாதை போகிறது? எவர் கேலி செய்கிறாரோ அவருக்குத்தான் மரியாதை போகிறது, இவரை கேலி செய்யப்படுபவருக்கு மரியாதை போகவில்லை. ஒரு சில இடங்களிலே, பல இடங்களிலே அர்ச்சுனா அவர்கள் மற்றும் ஸ்ரீதரன் அவர்கள் மற்றும் சுகாஸ் அவர்கள் இப்படியானவர்கள் சந்திரசேகர் அவர்களை இழுத்து அப்படி இப்படி தோட்டக்காட்டான் என்பதும் கப்பல் ஏறி வந்தவர் என்பதும் இப்படி எவ்வளவு தூரம் புண்படுத்த முடியுமோ ஒரு மலையக மக்கள், மலையக ஒருவனை மலையகத்தை பிறப்பிடமாக கொண்ட சந்திரசேகரை எவ்வளவு தூரம் துன்படுத்தி ஆத்திரப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் ஆத்திரப்படுத்துவதன் காரணத்தால் தான் அவர்களும் தங்களுடைய வாயிலே ஆத்திரத்திலே சில வார்த்தைகளை கொட்டுகிறார்கள். இங்கே துவேசம் எங்கே தோன்றுகிறது என்று, அதாவது இந்த 2009ஆம் ஆண்டு போர் முடிந்தது. அந்த போர் முடிந்த அந்த இன அழிப்பு செய்யப்பட்ட 2009ஆம் ஆண்டு மே 18 நாங்கள் அனுஷ்டிக்கின்றோம். அதே வேளையில் அதே நாளிலே அவர்கள் வெற்றியை கொண்டாடுகிறார்கள். யார் கொண்டாடுவது? NPP அரசு கொண்டாடுகிறதா? JVP இல்லை, இலங்கை அரசு கொண்டாடுகிறது. கொண்டாடியே தீர வேண்டும். அது அரசுக்கு கீழே போர் செய்தவர்கள், விடுதலை புலிகள் ஒரு பக்கத்தில் நின்று போர் செய்தார்கள், அவரோடு எதிர்த்து அரசபடை போர் செய்தது. அரசபடை யாருக்கு கீழே இருக்கிறது? அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிறது. அப்படியானால் அரச படையை போய் வாழ்த்துவதும் இந்த போரை முடித்து அது அவருடைய கடமை. நாங்கள் எங்களுடைய மாவீர தினத்தை கொண்டாடுகிறோம், அதை அனுரா அரசு தடுக்கிறதா? இல்லையே. நீங்கள் உங்களோட பக்கத்திலே கொண்டாடுங்கள். அப்படி தடுத்திருந்தால் நாங்கள் சொல்லலாம் அனுரா அரசு போய் அந்த போர் வெற்றியை கொண்டாடியது தவறு என்று. இப்படியான ஒரு சில விடயங்களை மாத்திரம் வைத்து நாங்கள் இன சுத்திகரிக்கப்படுகிறது அல்லது இன துவேஷம் காட்டப்படுகிறது, அரசு காட்டுகின்றது என்று நாங்கள் பழியை சுமத்தி கொண்டிருக்க முடியாது. நாங்கள் செய்ய வேண்டியது, இப்பொழுது யாருடைய கட்சி முன்னணியில் நிற்கிறது, அதாவது யார் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு நாங்கள் காலை தடவ தேவையில்லை, காலை கழுவ தேவையில்லை. அவர்களோடு பேசி மேசையில் இருந்து பேசி விவாதித்து கத்தாமல் குளறாமல், பாராளுமன்றத்திலே மாத்திரம் கத்தி குளறி விட்டுட்டு பேந்து கண்டீன்ல போய் ஒன்றாக இருந்து சாப்பிடுகிறீர்கள். இது என்ன நியாயம்? நீங்கள் எதிரிகளா, துரோகிகளா? அப்ப இது நீங்கள் பாராளுமன்றத்தில் நடிக்கிறீர்கள். நீங்கள் அடுத்த தேர்தலில் வெல்வதற்காகவும் உங்களோட சம்பளத்திற்காகவும் மக்களுக்கு எழுச்சியை ஏற்படுத்துவதற்காகவும் உங்களை தேசியத்தையும் அத்தனையும் நீங்கள் ஈரழிப்போடு வைத்திருப்பதற்காகவும் நடிக்கிறீர்கள். இது மக்களுக்கும் தெரியும், அடுத்த கட்சிகளுக்கும் தெரியும். ஸ்ரீதரனாக இருந்தாலும் சரி, அர்ஜுனாவாக இருந்தாலும் சரி, கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருந்தாலும் சரி, சாணக்கியனாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் மனதை தொட்டு சொல்லுங்கள், உண்மையிலேயே மக்களுக்காகத்தான் நீங்கள் போய் முழுமையாக 100க்கு 100% பாராளுமன்றத்தில் பேசுகிறீர்களா? எழுச்சி ஏற்படுத்துவதற்கும், வெளியே வந்தால் உங்களை பற்றி அவர்கள் பேசுவதற்கும், உங்கள் வாக்கை தக்க வைத்துக் கொள்வதற்கும், உங்களுடைய அடுத்த படிக்கு இந்த பதவிக்கு வந்தால்தான் சம்பளம் பெறும், அதிலே சம்பளம் கிம்பளம் எல்லாவற்றையும் அள்ளுவதற்காகத்தான் நீங்கள் பேசுகின்றீர்கள். மக்களுக்காக மாத்திரம் நீங்கள் பாராளுமன்றத்துக்கு செல்லவில்லை. அர்ச்சுனா எதற்கு பாராளுமன்றத்துக்கு சென்றார்? தன்னை பாதுகாத்துக் கொள்ளவும், தன்னுடைய கேசுகளை வழக்காடுவதற்கும், வெளிநாட்டிலே உள்ளவர்களிடத்திலிருந்து பணத்தை பெற்று தன்னுடைய கேஸை நடத்துவதற்கும், தான் பிழைப்புவாதம் நடத்துவதற்கும் தான் இவர் பாராளுமன்ற உறுப்பினராக அரசியலுக்கு இறங்கினார். இல்லை, தப்பித்தவறி அவர் தோல்வியை தழுவியிருந்தால் அவருடைய நிலைமை என்ன? வெளிநாட்டில் இருந்து யாராவது பணம் அனுப்புவார்களா? இல்லை. அப்படியானால் அவர் மக்களை பற்றி பேசுவதற்கு அவருக்கு ஒரு ஊன்று தடி தேவை. அதற்காக அதை பிரயோசனப்படுத்துகிறார். ஓகே, சரி, நீங்கள் செய்வது சரி, செய்து கொண்டிருக்கிறீர்கள், மக்களுக்கு நன்மையும் பார்க்கிறது. அதற்காக எடுத்த எடுப்பிலே ஒரு மக்களுக்கு செய்ய வேண்டிய விடயத்தை மக்களை ஏமாத்தாமல் NPP அரசை கூப்பிட்டு அல்லது நீங்கள் சென்று எல்லோரும் ஒற்றுமையாக செல்லுங்கள். ஒற்றுமையாக சென்று அங்கே மக்களுக்கு தற்சூழலிலே என்ன தேவையோ, அதாவது இப்பொழுது ஈழத்தை கேட்டால் கொடுக்க முடியுமா? தையிட்டி விகாரையை உடனடியாக இடிக்க சொன்னால் இடிக்க முடியுமா? கிழக்கு வடக்கு கிழக்கு இணைக்க சொன்னால் இணைக்க முடியுமா? போர்க்குற்ற விசாரணை உடனடியாக செய்யுங்கண்டா செய்ய முடியுமா? நடக்கின்ற விடயமா இது? இது அதாவது போர்க்குற்றத்தை விசாரிப்பதற்கு இலங்கையிலே NPP அரசு மாத்திரமல்ல, தமிழ் தரப்பில் இருக்க ஸ்ரீதரனோ அல்லது சுமந்திரனோ அல்லது சாணக்கியனோ அல்லது அர்ஜுனாவோ ஜனாதிபதியாகவோ பிரதமராக வந்தாலும் கூட அந்த போர்க்குற்ற விசாரணையை விசாரிக்கவே முடியாது. முடிந்தால், விசாரிக்க முற்பட்டால் உடனடியாக இராணுவ ஆட்சி தான் வரும். இல்லையேல் இராணுவம் குழம்பும். ஒரு இராணுவ வீரனுக்கு ஏதாவது ஒரு தண்டனையை அந்த ஆளுகின்ற கட்சி ஏதாவது அரசு பெற்றுக் கொடுத்ததாக இருந்தால் உடைபடும். அதையே எதிர்பார்த்து மற்ற கட்சிகள் ராஜபக்ச குழுமமோ ரணில் விக்ரமசிங்கவோ சந்திரிகாவோ மைத்திரியோ அப்படியான மற்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது இவர்களை அடித்து துரத்தலாம், தாங்கள் அந்த சீட்டிலே இருக்கலாம் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையிலே அவர்கள் அணு அணுவாக இலை இலையாகத்தான் அறக்க முடியும். அதற்கு தமிழ் தரப்பும் ஒத்துழைத்து எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் மெல்ல மெல்ல ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக தீர்க்க வேண்டுமாக இருந்தால் எந்த கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறதோ, இப்பொழுது NPP கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது, அந்த கட்சியோடு சேர்ந்து பேசி ஒற்றுமையாக செல்ல வேண்டும். ஸ்ரீதரன் பின்கதவால் தனியே போவதோ அல்லது முன்கதவால் சாணக்கியன் தனியே போவதோ அல்லது சாணக்கியனும் சுமந்திரன் அவர்களும் தனியே போவதோ அல்லது எல்லோரையும் விட்டு விட்டு அர்ஜுனா தனியே போவதோ, இது நடக்காத விடயம். இது வெறும் எழுச்சியையும் ஏமாத்துத்தனமே தவிர மக்களுக்கும் தெரியும், மற்ற கட்சிகளுக்கும் தெரியும். இப்பொழுதோ நாட்டையும் குழப்பாமல் நாடும் முன்னேற எங்களுடைய பிரச்சனை அனைத்தையும் தீர்ப்பதானால் தமிழ் தரப்புகள் அனைத்தும் அந்த தங்களுடைய கொள்கைகளை கொண்டு போய் கோடிக்குள் வைத்துவிட்டு அவர்கள் இணைந்து தமிழ் மக்களுக்கு தற்சூழலிலே என்ன வேண்டும், தற்சூழலிலே என்ன வேண்டும், எதை அனுர அரசால் கொடுக்க முடியும், தாங்கள் கேட்கின்ற விடயங்கள். இப்பொழுது அரசியல் கைதிகள் விவகாரம், அரசியல் கைதிகள் விவகாரத்தை இலகுவாக கடைபிடிக்க வேண்டிய விடயம். அதனை பேசுகின்ற போல பேசி அத்தனை தமிழ் அரசியல்வாதிகளும் கையொப்பமிட்டு நாங்கள் அவர்களுக்கு பொறுப்பு, நீங்கள் வெளியே விடுங்கள் என்று பொறுப்பாக யாராவது கையொப்பமிட்டு எடுப்பார்களா? நிச்சயமாக எடுக்க மாட்டார்கள். அவருக்கு பயம். அவர்கள் வெளியே வந்தால் வெளிநாட்டுக்கு போய் விடுவார்கள். வெளியில வந்தவர்கள் வெளிநாட்டிலே சென்று என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? விடுதலை புலிகளை பற்றி புகழ்ந்து பேசுவதும் மற்றவர்களை இகழ்ந்து பேசுவதும் இப்படியாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் நிச்சயமாக விடப்போவதும் இல்லை. இவர்கள் அப்படி கையெழுத்து வைத்து எடுக்கப் போவதும் இல்லை. ஆனால் பேசிக்கொண்டே இருப்பார்கள், விடுங்கள் விடுங்கள் விடுங்கள், யார் பொறுப்பு என்று கேட்டால் ஆனால் கிட்ட போக மாட்டார்கள். இப்படியான பல விடயங்கள் இருக்கின்ற பொழுது நாங்கள் எங்களால் முடிந்தவரை, யார் எங்களால் நாங்கள், அதாவது அனைத்து கட்சிகளும் வென்ற கட்சிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவர்கள் அனைத்தும் இணைந்து வென்ற தோர்த்தை அனைத்து தமிழ் கட்சிகளும் இணைந்து சென்று ஒரு கூட்டாக அனுர அரசுக்கு மெல்ல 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 தரக்கூடிய விஷயங்களை, நாங்கள் பெறக்கூடிய விஷயங்களை முன்வைத்து ஒவ்வொன்றாக நாங்கள் பெற்று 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 அனைத்தையும் பெற முடியுமே தவிர தற்போதைய சூழலிலே நிச்சயமாக துவேசம் என்பது நிச்சயமாக இல்லை. துவேசத்தை தூண்டுபவர்கள் நாங்கள். அதாவது அடுத்தவனையும் சிங்களவனையும் நக்கலடிச்சு NPP கட்சியில இருக்கிற இளங்குமரன், சஜீவன், மற்றவர் டாக்டர் மற்றும் ராமலிங்கம், சந்திரசேகர், இவர்களை எவ்வளவு தூரம்தான் நீங்கள் நக்கல் அடிப்பீர்கள், எவ்வளவு தூரம்தான் கேலி செய்வீர்கள், எவ்வளவு தூரம்தான் கிண்டல் செய்வீர்கள்? அவர்களுக்கு கோபம் பெறாதா? அவர்களால் நிச்சயமாக முடியாது என்பது தெரியும். அதாவது அவர்கள் மூவரும் சந்திரசேகரன் கீழ் இயங்குகின்றவர்கள். சந்திரசேகர் NPP கட்சியின் கீழ் இயங்குபவர், NPP கட்சி அனுராவின் கீழ் இயங்குவது. அனுராவின் NPP கட்சியிலே துவேசமானவர்கள் இல்லை என்பது இல்லை. ஏன் தமிழர்களிலே துவேசம் உள்ள அரசியல்வாதிகள் இல்லையா? அவர்களிலேயும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் காட்டாமல் அமைதியாக இருக்கிறார்கள். காரணம், NPP கட்சியின் வெற்றிக்காகவும் இலங்கையின் வெற்றிக்காகவும் தொடர்ந்தும் அதனை கடைபிடித்தால் மேலும் மேலும் இனக்கலவரம்தான் வரும் என்பதற்காகவும் தான் அந்த JVP NPP கட்சியாக அடக்கி வாசித்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் புறப்பட்டால் உங்களுக்கே தெரியும், ராஜபக்ச குடும்பத்தையே நாட்டை விட்டு துரத்தியவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி தமிழர்களை துரத்துவதற்கு அல்லது தமிழர்களை ஒரு பக்கத்திற்கு நிறுத்துவதற்கு முடியாமல் இல்லை என்பதில்லை. அவர்கள் அப்பொழுதே ஆதிக்கத்தை இல்லாமல் செய்தவர்கள். ஆனால் அவர்கள் அதை விரும்பவில்லை. முதலில் நாங்கள் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களை நாங்கள் யூஸ் பண்ண வேண்டும், அதாவது அவர்களை நாங்கள் பிரயோகிக்க வேண்டும். ஆம், நாங்கள் பொதுவாக பார்க்கின்ற பொழுது இலங்கையிலே துவேசம் என்பது இல்லை. அதனை ஏற்படுத்துகின்றவர்கள் தமிழர்களுடைய ஒவ்வொருவருடைய கொச்சை வார்த்தைகளையும் கேலி கிண்டல் தான். நீங்கள் சந்திரசேகர் அவர்களையோ அல்லது NPP கட்சியோ யாரையும் கேலி செய்யாமல் உங்களுடைய தேவைகளை மட்டும் பேசுங்கள் பார்க்கலாம். உங்களுடைய தேவைகள் மட்டும் முன்வையுங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஒன்று சேருங்கள் பார்க்கலாம். இப்படி ஒன்றாக கூடி நீங்கள் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கான அபிலாசைகளை பெற்றுக் கொடுக்க முடியும் உங்களால். அதாவது கட்சிக்குள்ளேயே உதாரணத்துக்கு சுமந்திரனும் ஸ்ரீதரன் கூட ஒரே கட்சிக்குள் இருந்து கொண்டு பதவி மோகத்தால், பதவி பிரச்சனையால் ஒற்றுமையாகாமல் தங்களுக்குள்ளேயே தோற்றாலும் பரவாயில்லை என்று இருவரும் இருவரையும் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அடியாட்கள், அவர்களுடைய தொண்டர்கள், நண்பர்கள், அவர்களுடைய பக்கம் நிற்கின்ற கிளைகள் ஒவ்வொருவரும் மற்றவர்களை தூண்டி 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 துவேஷத்தை பேசி உங்களுக்குள்ளே அடிபட்டு கொண்டிருக்கிறீர்கள். முதலில் நீங்கள் ஒற்றுமையாகிவிட்டு மற்றவர் துவேஷம் காட்டுகிறார், அவர் நல்லவர் கெட்டவர் என்பதை பேச வர வேண்டும். முதலிலே தமிழர்கள் கட்சிகள் ஒற்றுமையாகினால் மாத்திரம்தான் இலங்கையிலே நாங்கள் கேட்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் அனுரா தரப்போ அல்லது NPP தரப்போடு பேசி ஒவ்வொரு விடயங்களையும் அதாவது இலங்கையிலே தற்சூழலிலே செய்யக்கூடிய நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடிய நடைமுறைக்கு தற்பொழுது செய்யக்கூடிய விடயங்களை பேசி நாங்கள் உண்மையிலேயே இந்த இலங்கையை ஒரு உன்னத நிலைக்கு, உயர்ந்த நிலைக்கு தமிழர்களும் இணைந்து கொண்டு வர முடியும். தொடர்ந்தும் இந்த துவேசமான பேச்சுக்களையும் நக்கல் கிண்டல் கேலிகளையும் விட்டுவிட்டு மக்கள் உங்களை அங்கீகரித்திருக்கிறார்கள். மக்களை நீங்கள் ஏமாற்றாமல் மக்களுக்காக தொடர்ந்தும் பயணியுங்கள். பயணிக்கின்ற பொழுது எங்களை போன்ற ஊடகங்கள் மாத்திரமல்ல, மக்களும் ஏன் மற்ற இன மக்களும் உங்களோடு சேர்ந்து இயங்குவார்கள். நம்பிக்கையோடு நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்று Lanka4 ஊடகம் ஒரு கருத்து கணிப்பாக அதனை கூறிக்கொள்கிறது. தொடர்ந்தும் நீங்கள் செய்தே தீர வேண்டும். காரணம், உங்களை துரத்துகின்ற, இப்போ உதாரணத்திற்கு யாழ்ப்பாணத்திலே தமிழ் பகுதியிலே அர்ச்சுனா என்ற ஒருவனும் அனுரா தரப்பு NPPயும் வராமல் விட்டிருந்தால் இந்த தமிழ் கட்சிகளிடத்திலே ஒற்றுமையோ இவ்வளவு ஓட்டம் வராது. நிச்சயமாக அவர்கள் அப்படியே இருந்தது போலவே இருந்திருப்பார்கள். அப்படி இன்னும் இவர்கள் அனைவரையும், உங்கள் அனைவரையும் துரத்துவதற்கு யாராவது ஒருவன் வருவான், ஒரு விடயம் வரும், ஏதோ ஒரு பிரச்சனை வரும் என்பதை எதிர்பார்த்து உடனடியாக மக்களுக்காக இயங்குங்கள். நன்றி, வணக்கம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.